எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் fifty thirty twenty rule அப்படின்ற ஒரு மணி மேனேஜ்மெண்ட் ரூலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Fifty thirty twenty rule இது வந்து ஒரு பட்ஜெட்டிங் ரூல்னு சொல்லுவோம். அதாவது நமக்கு வரக்கூடிய வருமானத்தை மூணு பகுதிகள் நம்ம பிரிச்சுக்கணும். ஸோ அது முதல் பகுதி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபார் நீட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு அடிப்படை தேவைகளுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஒதுக்கணும். ஸோ அடிப்படை தேவைகள் பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இப்போ ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா அந்த வாடகை வீட்டுக்கு நீங்கள் பைசா தரணும், ரெண்ட்டு ரெண்ட்டு தருவீங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் நீங்கள் மளிகை சாமான் வாங்குவீங்க, காய்கறி வாங்குவீங்க, சாப்பாடு சாப்பிடணும், அதுக்காக நம்ம வாங்குவோம். மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு வீடுன்னு இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக தண்ணி வசதி வேணும், எலக்ட்ரிசிட்டி வசதி வேணும். ஸோ தண்ணி தண்ணிக்கு பில் பே பண்ணுறது, அப்புறம் மின்சாரத்துக்கு பில்லு பே பண்ணுறது. ஸோ இது மாதிரி இருக்குது. அதே மாதிரி இல்லாமல் இப்போ நீங்கள் இன்சூரன்ஸ் வச்சு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சுருப்பீங்க, ஏதாவது அடிபட்டதுன்னா அதுக்கு நமக்கு வந்து பைசா வேணும். ஸோ இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி பர்சன்டேஜ் ஃபார் வாண்ட்ஸ் விருப்பம். அது இந்த விஷயம் வந்து அவசியம் தேவையில்லை, ஆனால் அந்த விஷயம் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் என்ன சொன்ன சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு படத்துக்கு போகிறது, இந்த இது வந்து நம்ம இது இல்லாமல் நம்ம வாழ முடியும், புரியுதா உங்களுக்கு? வந்து இது வந்து விருப்பத்துக்கு விருப்பம் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே வருமே. அது எனக்கு ஒரு சினிமா போகிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பு புது ஃபோன் வாங்குறது. புது ஃபோன் வாங்குறது அப்படின்னா நம்ம சில பேர் பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டிலாம் பயங்கரமான புது புது ஃபோன்லாம் வாங்கி தருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ வந்து ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றது, அப்புறம் வந்து இப்போது இந்த ஓடிடி பிளாட்ஃபார்முக்குலாம் நம்ம இது பண்ணி வச்சுருப்போம், வாங்கி வச்சுருப்போம். படம் பார்க்கறதுக்கு நம்ம இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி வச்சுருப்போம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ புது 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 க்ளோத்ஸ் வாங்குறது, அது தேவையில்லாமல் பு நிறைய க்ளோத்ஸ் வாங்குறது வந்து நமக்கு வந்து இந்த வான்ஸில் வந்து இருக்குமே. அதாவது எனக்கு இந்த விஷயம் இருந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் இது இல்லாமல் கூட நான் வாழ முடியும்னு சொல்கிற கேட்டகரி தான் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஃபார் வான்ஸ். மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃபார் சேவிங்ஸ் சொல்லுவோம். அதாவது இருபது பர்சன்ட் நம்மளோட ஃப்யூச்சர் தேவைகளுக்கு சேர்த்து வைக்கிறது. அது எப்படின்னா இப்போ ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் ரெடி பண்ணுறது, இல்லை வந்து நம்ம சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வைப்போம் ஃப்யூச்சருக்கு, ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வைப்போம். இல்லைன்னா நம்ம வீட்டிலே நம்ம ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு அதுக்குள்ளே வந்து எல்லாமே பைசாலாம் போட்டு வச்சுருப்போமே. ஸோ இதுதான் ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி, அதாவது ஐம்பது பர்சன்டேஜ், முப்பது பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ் வந்து இந்த ரூல் இதுதான். இந்த ரூலோட அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்களுக்கு பில்ட் அவேர்னஸ், அதாவது பணம்ன்றது எங்கே போகுது, அது எவ்வளோ, எதுக்காக நான் செலவு பண்ணுறேன் அப்படின்றது ரொம்ப தென்னந்தெளிவாக எனக்கு தெரியும். ஸோ அதாவது இப்போ எப்படின்னா சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, என்னோடய நீட்ஸுக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணுறேன், என்னோடய வாண்ட்ஸுக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணுறேன், அதே மாதிரி சேவிங்கிறது நான் எவ்வளோ சேர்த்து வைக்கிறேன் அப்படின்றது தென்னந்தெளிவாக நான் இந்த ப இந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூலில் எனக்கு தென்னந்தெளிவாக காட்டும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து ப்ரிவென்ட் ஓவர் ஸ்பெண்டிங். அதாவது எப்படின்னா, நமக்கு வந்து எந்த விஷயத்துலாம் நம்ம நிறைய செலவு பண்ணுறோம் அப்படின்றது நம்ம இந்த கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நீட்ஸோட வாண்ட்ஸுக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. அதாவது தேவையே இல்லாத விஷயங்கள் நிறைய வாங்கி போடுவாங்க ஆன்லைனில். சும்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது ஷூ வாங்கி போடுவாங்க, தேவையே இருக்காது, சும்மா புது புது ஷூவாக வாங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புது புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. டெய்லி ஐ மீன் டே வாரத்துக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறவங்க டெய்லி பு புது புது படமாக பார்த்துட்டே இருப்பாங்க. அது தேட்டர்னா பெரிய பெரிய மாலுக்கெலாம் போய் டெய்லி போயிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து இந்த இந்த ரூல் ஃபாலோ பண்ணுற என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஓவர் ஸ்பெண்ட் ஆகாமல் தடுக்கும். ஸோ வேண்டாம், நமக்கு வந்து இந்த நம்ம வாண்ட்ஸோட நமக்கு நீட்ஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நமக்கு அதில் நம்மளை வந்து மைண்டை ஷிஃப்ட் பண்ணும். ஸோ அதாவது எப்படின்னா, நம்ம ஓவர் ஸ்பெண்ட் ஆகாமல் நம்மளை இந்த விஷயம் தடுக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த ரூலோட மிகப்பெரிய அட்வான்டேஜ். பட் ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கு இந்த ரூலை வந்து அப்படியே நம்ம நிறைய பேர் உல்ட்டாவாக பண்ணிகிட்ருக்கோம். எப்படி பார்த்தீங்கன்னா, ten thirty percentage for needs, fifty percentage for wants, twenty கூட வராது சேவிங்ஸில், ஒன்றுமே இருக்காது. ஸோ இது எப்படின்னா, இப்போது தேவைக்கும் விருப்பத்துக்கும் நமக்கு வந்து இன்னுமே நமக்கு புரிதல் தே இல்லை. நம்ம நிறைய பேர் வாழ்க்கையில் தான் நம்ம நமக்கு நிறைய பேருக்கு வந்து பண கஷ்டத்துக்கு மெயின் காரணமே அதான். ஸோ நமக்கு எது தேவை எது விருப்பம்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த கடன் வராமே நீங்கள் வாழ்க்கையை வாழலாம். ஆனால் நமக்கு அது தேவை எது விருப்பம் எதுன்னு புரியாமே நம்ம வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. இப்போ எப்படின்னா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி வந்து நிறைய பேர் தேவையே இல்லாமல் துணி எடுத்து போடுவாங்க. கடன் வாங்கி சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப செல்ஃபோன்லாம் வாங்கி வாங்குவாங்க. ஆனால் அவங்களோட தேவைகள் வந்து ஒரு பில்லு கட்டுறதுக்கு, மளிகை சாமானை வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அடிபடுமே. ஸோ அங்கே வந்து அவங்க வந்து யோசிப்பாங்க, ஐயோ இன்னும் நம்மக்கிட்ட பைசா இல்லையே காரணம், ஆனால் அந்த பைசா நம்ம இங்கே போட்டோமே. ஸோ இப்போ இந்த ரூல் நம்ம ஃபாலோ பண்ணியிருந்தோம் கரெக்டாக நீங்கள் அந்த fifty thirty twenty percent rule follow பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேரோட கடன்கள் தானாக குறையும். இப்போ இஎம்ஐ கட்டுறதுனா அது கரெக்டாக முடிஞ்சு போகும். ஸோ இந்த ரூல் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து ஃபைனான்ஷியல் மாற்றங்களை கொடுத்துருக்குன்றது ரிசர்ச் சொல்லுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாமே இந்த ரூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்டட் விஷயம்லாம் இல்லைமே, நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு நமக்கு என்னென்ன தேவைப்படுது, நம்ம நமக்கு இப்போ என்ன சுச்சுவேஷனில் இருக்கோம், நமக்கு என்னென்ன தேவை, பில்லெல்லாம் நீங்கள் எழுதிக்கோங்க. மாதம் மாதம் டிவி கட்டுற பில்லா, பால் பில்லு, மில்க் பில்லு, எல்லா பில்லும் எழுதிக்கோங்க. விருப்பம்ன்றது எனக்கு என்னெல்லாம் விருப்பமாக இருக்குது அதையும் கொஞ்சம் ஒரு சைட்டில் எழுதிக்கோங்க. விருப்பம்னா என்ன எழுதுவீங்க? எனக்கு வந்து ஒரு படத்துக்கு போகணும், இல்லை ஃபேமிலியோட ஒரு பீச்சு தாராளமாக வந்து போகலாங்க, தப்பே கிடையாதுங்க. வாண்ட்ஸுன்றது கண்டிப்பாக போகலாம். ஆனால் அது வந்து நமக்கு எப்படி நம்ம ஃபைனான்ஷியலாக ஹேண்டில் பண்ண தெரியணும். இப்போ நான் வந்து மொத்த பைசாவை நான் இதில் போட்டு தேவைகளுக்கு வந்து நம்ம தடவக்கூடாது. ஸோ அதை பார்த்துக்கணும் நீங்கள். அதேமாதிரி சேவிங்ஸ் நீங்கள் யோசிச்சு வச்சுக்கோங்க, எதில் சேவ் பண்ண போகிறீங்க? ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட போகிறீங்களா, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போட போகிறீங்களா, இல்லை எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் வீட்டிலே நான் வந்து ரொம்ப பத்திரமா சேர்த்து வைக்கக்கூடிய திறமை உள்ள ஆள் நான்னா அதையும் போடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த fifty thirty rule fifty thirty twenty rule பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பை வந்து நல்லா மாற்றும். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த மெத்தடில் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதுக்கு வந்து சொல்யூஷன் தரேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. Thank you, thank you very much.